வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு பதிவிலே உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவாக நாம் காண இருப்பது என்னன்னா, இந்த சைபர்கள் விபூதி இட்டுக்கிறோம், 3 கோடு போட்டுக்கிறாங்க. வைணவர்களும் 3 கோடு போடுறாங்க. இந்த 3 கோட்டுடைய தாற்பயம் என்ன அப்படிங்கிறது. இந்த 3 கோடு அப்படின்னாக்க நம்ம நார்மலாக சைவத்துக்கிட்ட போயிட்டோன்னா நம்மளுடைய பிரம்மா, சிவா, விஷ்ணு, படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3 தொழில்களையும் நான் முடிவாக தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு மும்மலம் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு காட்டுகிறது அப்படிங்கிறதும், என்னால் எனக்கு கஷ்டம் வரலாம், எதிராளியால் கஷ்டம் வரலாம், இல்லை இயற்கையினால் கஷ்டம் வரலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தினாலும், இது எல்லாமே கஷ்டம்னு இல்லை, எதுவாக நடந்தாலும் எனக்கு நல்லதோ தீமதோ இதுதான் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. தீதும் நன்றும் பிறதரவாரா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதனுடைய காரண காரியத்துக்கு ஒரு விஷயம் இருக்கணும்னா இந்த 3 இருக்கும் அப்படின்னு வச்சுருக்கிறோம். இதில் வைணவர்களில் அந்த நடுவில் இருக்கக்கூடிய சாந்து மங்களகரமாகவும் இல்லை லக்ஷ்மிகரமாகவும் இருக்கணுன்றக்காக, அதாவது ஸ்ரீயும் சேர்த்திருப்பார்கள், லக்ஷ்மியும் சேர்த்திருப்பார்கள். அதனுடைய தாற்பயத்தில் தான் நாமத்தில் இந்த பக்கம் வந்து ஒரு வெள்ளை கலர்லையும் நடுவில் மஞ்சள் கலரும் இல்லை சிகப்பு கலரும் இருக்கும். அதில் இண்டிகேஷன் சில சிவப்பு கலர்னால் இன்றைக்கி வந்து நான் அவ்வளோ அசௌகரியமாக இருக்கிறேன், மஞ்சள் கலர்னால் மங்களகரமாக இருக்கிறேன் அப்படி ஒரு இண்டிகேஷனும் அதில் சொல்லிவிட்டு அதை வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது இது எல்லாமே என்னென்னா திருமண் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் திருப்பி போகக்கூடியது மண்ணுக்கு போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தையும் அது நினைவுபடுத்திக் கொள்ள விஷயமாகவும், நான் திரும்பி சாம்பலாக போகிறேன் என்ற எண்ணத்திலே திருநூறு என்பது சாம்பலாகவும் நம்ம எப்பயுமே வச்சுட்டு இருக்கோம். வேற ஒன்றும் நமக்கு இல்லை, இதுதான் பொடி மண் அளவு கூட இல்லை, நம்ம கைக்கு வராது. காதற்ற ஊசியும் வாராதுகான் நம் கடை வழிக்கே அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா பட்டினத்தார். அந்த எண்ணத்தில் தான் நாமெல்லாம் இருக்கோன்றதை காட்டுறது தான் அந்த விபூதியை இட்டுக்கொள்வதும் இல்லை இந்த திருமண்ணை பூசிக்கொள்வதும் இருக்கிறது. அதனால் எதுவுமே ஏதோ ஒன்று சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை என்ற உண்மையை புரிந்து கொண்டு மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் காண்பவரை வணக்கம், விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.